السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைய தினம் ஒரு இரண்டு நோக்கத்தை மையமாக வைத்து நாம இங்கு குழுமியிருக்கிறோம். முதலாவது நோக்கத்தை பற்றியான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு விரிவாக சொல்லப்பட்டு விட்டது. அதனுடைய இன்னொரு நிகழ்வு தர்பியத், தர்பியா என்ற இந்த நல்லொழுக்க பயிற்சியின் மூலமாக நம்முடைய மார்க்க சிந்தனைகளை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும், அதனுடைய சிந்தனையை நாம் கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால மார்க்கம் சம்பந்தப்பட்ட சில தகவல்களை, குறிப்பாக ஒரு தர்பியா என்று சொன்னால் இரையச்சம் சார்ந்த விஷயத்தை முதலாவது ஆரம்பமாக நினைவுபடுத்துவாங்க. அந்த அடிப்படையில் இரையச்சம் சார்ந்த சில தகவல்களை நாம் அறிந்து கொண்டு இன்னும் சில பேச்சாளர்கள் கூட உங்கள் மத்தியில மார்க்கம் சார்ந்த பல்வேறு செய்திகளை பரிமாற இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் ரொம்ப நேரத்தோட வந்திருக்கிறீங்க, சிரமம்தான். அல்லாஹ்வுடைய பாதையிலாக நாம் இன்றைக்கு ஒரு தினம் அர்ப்பணித்திருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே மறுமை சார்ந்த அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய கூலியை மையமாக வைத்து இருக்கக்கூடிய இந்த சபையிலே பொதுவாக இரையச்சம் என்ற தலைப்பில் நாம் பல்வேறு செய்திகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்திருப்போம். இறைவனை அஞ்சுவது என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. பொதுவாக இறைவனை அஞ்சுவது என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் ஏன் பயப்பட வேண்டும்? பொதுவாக இஸ்லாத்தை தாண்டி இருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வங்களுடைய நிலைகள் எல்லாம் எப்படி இருக்கும் சொன்னா பத்து கைகள் இருக்கும். அதை பார்த்தாலே ஒரு பயம் வந்துடும். நீங்க பார்க்கலாம், ரோடுகளில் போகும் பொழுது கூட அவர்கள் வழிபடக்கூடிய அதை நம்ம விமர்சனம் செய்யல, ஆனா யதார்த்தத்திலே பாருங்களேன், அதை பார்த்தோன்னே ஒரு பீதி பயம் ஏற்பட்டுரும். அதை பார்த்தோன்னே அறுபது அடி உயரத்துல இந்த சுரண்ட ரோட்டெல்லாம் போனீங்கன்னா தெரியும், ஐம்பது அடி உயரத்துல பார்த்தாலே இப்படி எட்டி தான் பார்க்கணும். கையில ஒரு வேல்கம்பு, இதுல ஒரு சூலாயுதம், அப்படியான பல்வேறு விஷயங்கள் இருக்கும். அவ இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனிதனுக்கு இயல்பாகவே பயப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பொறுத்தளவுல நாம் அவனை பயப்பட வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றியாக அவனுடைய அந்த உருவத்தை பற்றியெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் அழகிய தோற்றமுடையவன்.
ஒரு அழகிய தோற்றத்தை பார்த்தால் அதை பார்த்து அவனுடைய கவர்ச்சி மக்களை இழுக்கத்தான் செய்யுமே தவிர அதுல பயந்து நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கூட, மறுமை நாள்ல சொர்க்கவாசிகள் எல்லாம் சொர்க்கத்திற்கு அவர்களுக்கு தீர்ப்பு சொல்லப்பட்ட பிறகும் கூட தன்னுடைய இறைவனை சந்தித்த மாத்திரத்திலே அவர்கள் சொர்க்கம் கூட போகாமல் நிற்பார்கள். அந்த அளவிற்கு இறைவனுடைய அந்த முகம் என்பது அடியார்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு இன்பமயம் மிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட இறைவனை நாம் ஏன் பயப்படணும்? அல்லாஹ் பார்க்க அழகாக இருக்கிறான், கருணை உடையவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை நாம் பயப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன என்ற விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல நம்மை மனிதர்களாக படைத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுவ போவது கிடையாது. நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்திக்கும். அந்த ச மரணத்தை சந்தித்ததற்கு பிறகு உள்ள நிலை என்ன? சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜவும், நீங்கள் மீண்டும் உங்கள் இறைவனை சந்தித்தே ஆக வேண்டும், உங்கள் இறைவனிடத்தில் தான் நீங்கள் மீண்டாக வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப அந்த அடிப்படையில் நாம் மௌத்தானதுக்கு பிறகு அந்த இறைவனுடைய சந்திப்பை தான் நாம வந்து அஞ்ச வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி பல இடங்கள்ல திருமறை குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது, யௌம யக்குமுன் நாசு லி ரப்பில் ஆலமீன், அந்த நாளில் அகிலத்தின் இறைவன் முன்னால் மக்கள் நிப்பாட்டப்படுவார்கள், எல்லோரும் நிப்பாட்டப்படும். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய கடைசி மனிதராக யார் படைக்க இருக்கிறாரோ அவர் வரைக்கும் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே ஒன்று திரட்டி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த தினம். அப்படி நிப்பாட்டக்கூடிய அந்த நேரத்துல யார் அந்த நேரத்திலே அல்லாஹுடைய அந்த சந்திப்பு நேரத்துல அவனுடைய விஷயத்துல அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு விஷய வசனங்கள் நமக்கு சொல்றான். சிலருடைய முகம் அங்க மகிழ்ச்சியாக இருக்கும், சிலருடைய முகங்கள் அங்க புழுதி படிந்து கருமைப்பட்டு நிற்கும். இப்படி எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப அப்படி எழுப்பப்படக்கூடிய அந்த நாளினுடைய தண்டனைத்தான் நாம் அஞ்ச வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய பயம் என்பது, அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது இறைவனுடைய தண்டனையிலிருந்து நம்மை தப்ப தப்பித்து தற்காத்துக் கொள்வதுதான். இப்ப இதை அடிப்படையாக நாம முதல்ல உள்ளத்துல பதிய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது, வலிமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி ஜன்னத்தான், யார் தம்முடைய இறைவனுடைய சந்திப்பை அவரு ஆஹ் இறைவனுடைய சந்திப்பை பற்றி அஞ்சுகிறாரோ, இறைவனை சந்திக்கும் பொழுது நல்ல அடியானாக, பாவம் செய்யாதவனாக, அல்லாஹ்விடத்தில் தண்டனை பெறப்படாதவனாக, அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை அடையக்கூடியவனாக யார் அந்த இறையச்சத்தோடு இந்த உலகத்தை வாழ்ந்து அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் பயந்து பயந்து வாழ்கிறானோ அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் வாழ்க்கை வாக்குறுதி அளிக்கிறான் ஜன்னத்தான், அவருக்கு இரண்டு சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், யார் ஒருவர் தமது இறைவன் முன் நிற்பதை பற்றி அஞ்சி தன்னுடைய மனோ இச்சையை விட்டு விலகிக் கொள்கிறாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் சொர்க்கம் இருக்கிறது என்று இன்னொரு குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. அப்ப வலிமன் ஹாப மக்காம ரப்பி, யார் தன்னுடைய இறைவனுடைய அந்த இடத்தில் நிப்பாட்டப்படக்கூடிய நேரத்தில் அதை அஞ்சுகிறாரோ அந்த சந்திப்பை எதிர்பார்க்கக்கூடியவன் இன்னல் ஜன்னத்தை ஹியல் மஹுவா, அப்படிப்பட்டவருக்கு தான் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய இறைவன் அந்த சந்திப்பின் போது அவன் எப்படி இருக்க வேண்டும்? இந்த உலகத்துல மனது என்பது மனசு என்பது மனிதனுக்கு அல்லாஹ் எப்படி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உள்ளத்தை பற்றி அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த உள்ளம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு பல்வேறு உதாரணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு உதாரணம் தான் ஒரு வெளி பகுதியில, வெட்ட வெளி பகுதியில கிடக்கக்கூடிய ஒரு இறகை போன்றது. அந்த இறகு என்ன செய்யும்? காத்து எப்படியெல்லாம் அடிக்க அந்த பக்கம் தூக்கிட்டு போகும். சில பக்கம் காத்து கிழக்கணைக்கு அடிச்சா கிழக்கணைக்கு போகும், மேற்கணைக்கு பார்க்க வீசினா மேற்கணைக்கு பார்க்க தள்ளிட்டு போகும். இப்படி அந்த காத்து எங்கனைக்கு வருகிறதோ அந்த திசையின் பார்க்க அந்த இறகு போகிறது. அது மாதிரிதான் மனிதனுடைய உள்ளம். எவ்வளவு அற்புதமா உதாரணத்தை சொல்றாங்க பாருங்க. நன்மையான விஷயங்கள், மார்க்க சிந்தனைகள் என்று வருகின்ற பொழுது அதன் அடிப்படையில் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி கொண்டான் என்று சொன்னால் அதன் பக்கமே அது திரும்பி போய்விடுகிறது. இல்ல என்னுடைய உலக வாழ்க்கை என்பது இந்த உலகம் தான், இந்த உலகம் தான் முக்கியம், உலகத்துடைய இன்பம் தான் முக்கியம், உலகத்துடைய விஷயங்கள் தான் பிரதானம் என்று சொல்லி யார் இந்த உலகத்தில் இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவருக்கு என்ன ஆகுது? நாடகம் பாரு, அதான் உனக்கு மகிழ்ச்சி, டிவி பாரு, பாட்டுகள் கேளு, நல்ல படங்களை பாரு, இது இதெல்லாம் பார்க்கலாம், இது இதெல்லாம் செய்யலாம், புறம் பேசலாம், கோல் சொல்லலாம் என்று சொல்லி அந்த உள்ளம் அதன் பக்கமே திரும்பி விடுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உள்ளத்தை எவ்வளவு அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க பாருங்க. இது மாதிரி இந்த உள்ளங்கள் என்பது ஒரு மனிதனை தடுமாற செய்துவிடும். அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், யார் தன்னுடைய இறைவனுடைய சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ அப்படி எதிர்பார்க்கக்கூடிய அந்த மனிதர் அவர் என்ன செய்யணும்? தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்திக் கொள்ளட்டும். அதைத்தான் அல்லாஹ் இந்த இடத்துல முன்வைக்கிறான். எப்படி சொல்றான்? அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்பார்த்து மன இச்சையை விட்டும் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டவருக்கு தான் சொர்க்கம் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறார். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல அப்ப அல்லாஹ்வை நாம பயப்படுவது என்று சொன்னால் நம்முடைய மனோ இச்சையை விட்டும் நாம் விலகிக் கொள்வது. மனசு எத்தனையோ தீமையின் பக்கம் நம்மை அழைத்து செல்லும், இது எதெல்லாமோ அழகாக காட்டும். அப்ப அப்படிப்பட்ட அந்த தீமையிலிருந்து அந்த தீமைகளை வெறுத்து அல்லாவிற்காக வேண்டி மனதை கட்டுப்படுத்தி இந்த உலகத்துல இரையச்சத்தோடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதனுக்குத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்குறுதியாக தருகிறார். திருமறை குர்ஆன்ல பல்வேறு வசனங்களை நீங்க எடுத்து பாருங்க. யார் இறைவனை அஞ்சுகிறாரோ இத்தத்திலில் முத்தக்கி, இறைவனை அஞ்சக்கூடியவருக்குத்தான் சொர்க்கம் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இறைவனை பற்றியான அச்ச உணர்வு என்பது நம்மிடத்துல அதிகம் இருக்க வேண்டும். அந்த மறுமை நாள் குறித்த பல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில அல்லாஹ்வுடைய சந்திப்பு அந்த நேரத்துல நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை பற்றி குரானிலும் ஹதீஸிலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியெல்லாம் அந்த நாள் இருக்கும், அந்த நேரத்தில் நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் என்ன என்பது குறித்த பல்வேறு செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும், அதுல குறிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும், அதுல நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்களை மட்டும் இங்க குறிப்பிட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் எல்லா மனிதர்களையும் எழுப்பி நிப்பாட்டக்கூடிய அந்த நேரத்துல பல்வேறு நிகழ்வுகள் அங்க நடக்கும். விசாரணை நடக்கும். அந்த விசாரணைக்கு பிறகு சொர்க்கம் நரகம் என்ற அந்த தீர்ப்பு வழங்கப்படும். ஒவ்வொருத்தருக்கென்று தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்வுடைய விசாரணை இருக்கிறது. இப்படியெல்லாம் நாம வந்து நிறைய பயான்கள்ல, ஹதீசுகள்ல, குரானை புரட்டி பார்த்து நம்ம தெரிந்திருப்போம். அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிகழ்த்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களை, காரியங்களை, காட்சிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏடாக தரப்படக்கூடிய அந்த தருணம். இதை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ஹாக்கா என்ற அத்தியாயத்துல நமக்கு அதை அப்படியே சொல்லிக் கொண்டே வருகிறார். உண்மையிலே இந்த அத்தியாயத்தை தனிமையிலிருந்து நாம படித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் குரான்ல சொல்கிறானே, இந்த தூதருக்கு அருளப்பட்ட இந்த குரானுடைய வசனங்களை அவர்கள் செவியூட்டால் படித்தார்கள் என்று சொன்னால், தரா ஐனு தஃபீலும், அவர்களுடைய கண்கள் கண்ணீரை சுரக்கும் என்று அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்கிறானே. அப்படிப்பட்ட திருமறை குரான்ல பல்வேறு வசனங்கள் இருக்கிறது. குரானோடு ஒன்றி போய் நாம் தனிமையில் அந்த குரானுடைய தொடர்பை ஏற்படுத்தணும் சொன்ன, அல்லாஹ் சொல்வது போன்று நம்முடைய ரோம கால்கள் சிலிர்க்கக்கூடிய விதத்துல சில குரானுடைய வசனங்கள் இருக்கிறது. அப்படியான ஒரு வசனம் தான், அத்தியாயம் தான் இந்த சூரா ஹாக்கா அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். இன்னைக்கு எல்லாரும் வீட்டுல போய் இந்த வசனத்தை படிச்சு பாரு. இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நிகழ்வுகளை அப்படியே சொல்லிக்கிட்டே வரோம். எப்படிப்பட்ட நிகழ்வு? நாளை மறுமை நாள்ல அடியார்கள் எழுப்பி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏடுகளை கொடுப்பார். ஏடுகளை கொடுப்பதற்கென்றே அல்லாஹ் சில விதிமுறைகளையும் அங்கு வைத்திருக்கிறார். இப்போ நாம பிள்ளைங்களாம் அரையாண்டு எக்ஸாம் எழுதி வந்திருக்கிறாங்க. தெளிவுனா முடிஞ்ச பிறகு ஸ்கூல்ல இருந்து அந்த ரேங்க் கார்டு கொடுப்பாங்க. பிள்ளைகள் படித்த மதிப்பெண்ணை பத்தி தமிழ்ல இத்தனை, இங்கிலீஷ்ல இத்தனை, மேக்ஸ்ல என்ன, இப்படிங்கிற மாதிரி அந்த மார்க் இது கொடுப்பாங்க இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாள்ல கொடுக்கும் பொழுது இப்ப பிள்ளைங்களாம் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். நம்ம பிள்ளை நம்ம வாங்கிட்டு வந்து பார்த்தா தான் தெரியும், தமிழா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சா இவ்வளவு மார்க் எடுத்திருக்கான், இந்த பரீட்சை ஒண்ணுமே படிக்கலாம்னா இவ்வளவு மார்க் எடுத்துட்டான் இப்படி நினைப்போம்ல. நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னால நாம் எல்லாம் நிப்பாட்டப்படக்கூடிய அந்த தருணத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஏடை கொடுக்கத்தான் போகிறார். அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் மனிதனுடைய முழு கவனம் எதில் இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய ஏடை எந்த வகையில் தருவான் என மூன்று வகையில சொல்லப்படுகிறது. சிலருக்கு வலது கையில் கொடுக்கப்படும், சிலருக்கு இடது கையில் கொடுக்கப்படும், சிலருக்கு முதுகுக்கு முன்னாடி தூக்கி எறியப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த தருணத்துல ஒவ்வொரு மனிதனுடைய முழு கவனம் எதில் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்னுடைய ஏடை வலது கையில கொடுத்துட மாட்டானா என்பதுதான். இதை பற்றி அல்லாஹ் சுவாரஸ்யமாகவே சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதுல பேசிக்கிட்டே வரா பாருங்க. அந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி மிக தெளிவாக எச்சரிக்கையாக நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பேசிட்டே வரான். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு யமீனி, சிலருடைய ஏடுகள் அவனுடைய வலது கரத்தில் கொடுக்கப்படும். அந்த வலது கரத்தில் ஏடு கொடுக்கப்பட்டவர் என்பது வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அதை தொடர்ச்சியாக சொல்லிட்டே வரான். அப்படி வலது கையில் கொடுக்கப்பட்ட மாத்திரத்திலே அந்த மனிதன் என்ன செய்வான் சொன்னா சந்தோஷத்துல, ஒரு சந்தோஷம் என்று சொன்னால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நமக்கு விளக்குறாங்க. ஒரு அடியான் தப்பு செஞ்சிருப்பான், பாவம் செஞ்சிருப்பான். அந்த அடியானுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அற்புதமாக சொன்னார்கள். ஒரு பாலைவனத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒருவர், அவருடைய ஒட்டகம், அவருடைய உணவு, அவருடைய பானம் எல்லாம் தொலைந்து விட்டது. ஒட்டகம் எங்கேயோ போயிருச்சு, ஒட்டகத்துல எல்லாமே இருக்கிறது. அந்த ஒட்டகம் தொலைந்து விட்ட ஒட்டகம் திரும்ப அவருக்கு கிடைத்தால் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அடைவார். அதனுடைய அந்த விஷயத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், அல்லாஹ் நீ தான் ரப்பு, நான் தான் அடியான் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் மகிழ்ச்சியின் உச்சத்தில் எப்படி போயிருவான்? நான் ரப்பு, நீ அடிமை என்று பேசுவான். அந்த அந்த மகிழ்ச்சியுடைய அந்த விஷயத்துல எப்படி பேசணும் கூட தலைகளை தெரியாம பேசக்கூடிய ஒரு தருணம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்கல்ல, இது மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அந்த வலது கையில ஏடு வாங்கிய மாத்திரத்திலே அந்த அடியான் சொல்லுவானாம், ஃபயகூலு ஹாவும் இக்ரவு கிதாபியா, ஓ ஓடி வாருங்கள், என்னுடைய இந்த கிதாபை, இந்த வேடத்தை நீங்க படித்து பாருங்கள். இன்னி லலந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, அல்லாஹ் இந்த தீர்ப்பு நாளில் விசாரணை நாளில் என்னை இப்படி கண்ணியப்படுத்துவான் என்பதை நான் அறிந்து வைத்திருந்தேன். ஒண்ணும் தெரியாது இந்த உலகத்தில் நமக்கு தெரியுமா அல்லாஹ் நமக்கு வலது கையில கொடுப்பானா இடது கையில கொடுப்பானா? யாரும் அறிய மாட்டோம். அந்த மறுமை நாளில் இறைவன் கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஏடு வலது கையில் கொடுத்த மாத்திரத்தில் அந்த மனிதன் பேசக்கூடிய வார்த்தையாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், என்னுடைய இந்த கணக்கு என்பது எனக்கு முன்னாடியே தெரியும் என்பது போன்று அந்த மனிதன் பேசுவான். ஆனால் அது என்னது? சந்தோஷத்தின் வெளிப்பாடாக சொல்லக்கூடிய வார்த்தை தான். அப்படிப்பட்ட அந்த அடியாருக்கு அவர் திருப்தியான வாழ்க்கையிலும் உயரமான சொர்க்க சோலையிலும் அவர் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், குத்தூஃபுகா தானியா, அதன் கனிகள் தாழ்ந்து இருக்கும். அவர்களுக்கு இந்த இந்த உலகத்தில் அவர்கள் முற்படுத்தியதற்கான கூலிகளாக அது வழங்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலது கையில் ஏடுகள் கொடுக்கப்படக்கூடியவருடைய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நம்மள ஒவ்வொருவருக்கும் இந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்பதில் நாம் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்தவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்முடைய ஒவ்வொரு நாளும் சிந்தனையில் கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் நாளை மறுமை நாளில் அவன் முன்னால் நிப்பாட்டக்கூடிய இந்த நேரத்திலே, இந்த அகில மக்கள் எல்லாம் நிற்பக்கூடிய அந்த நேரத்திலே என்னுடைய ஏடு வலது கையில் தரப்பட வேண்டுமே என்ற அந்த எண்ணம், அதற்கான பிரார்த்தனை நம்முடைய ஒவ்வொரு இடத்திலும் இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அம்மாமன் ஊத்திய கிதாபு சிமால், சிலருக்கு அந்த ஏடு இடது கரத்தில் கொடுக்கப்படும். இடது கரத்தில் கொடுத்தா என்னவாகும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஃபயகூலு யா லைதனி லம் ஊத கிதாபியா, இந்த ஏடுக்கு என்ன நேர்ந்தது, இந்த ஏடு எனக்கு தரப்படாமல் இருந்திருக்கலாமே, மாதிரி கிசாபியா, இதுல சொல்லப்பட்ட கணக்குகள் எதுவுமே எனக்கு தெரியலையே, அல்லாஹ் என்னை இப்படி இந்த நேரத்தில் விட்டு விட்டானே என்று சொல்லி அந்த அடியான் புலம்பி நிற்கக்கூடிய ஒரு தருணமாக அது இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லு சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லை, ஏடை இடதுகரையில் வாங்கினதுக்கு பிறகு அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கட்டளை வருகிறது. ஃபுதூஹு ஃபகுல்லூஹு, அவனை பிடியுங்கள், அவனுக்கு விலகு மாட்டுங்கள். சும்மல் ஜஹீம சல்லு, அவனுக்கு நரையில் கருகச் செய்யுங்கள். சும்ம ஃபி சில்சிலத்தின் திரூஹா சபூன திரான் ஃபஸ்லுக், அவனை எழுபது மூலம் சங்கிலியை கொண்டு அவனை பிணையுங்கள் என்று சொல்லி அந்த நேரத்திலே அல்லாஹுடைய புறத்திலிருந்து கட்டளைகள் வரப்படும். அவன் நரகத்திலிருந்து தூக்கி எறியப்படுவான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப இது மறுமை நாளில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சந்தர்ப்பத்தை இதை நினைத்து நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். அல்லாஹ் நாளை மறுமையில் எழுப்பும் பொழுது வலது கையில் தந்து என்னை கண்ணியப்படுத்துவானா, நாளை மறுமை நாளில் நான் வெற்றி பெறுவேனா, அல்லது இடது கரத்தில் என்னுடைய ஏடு வழங்கப்பட்டு நான் நஷ்டமடைவேனா, அல்லாஹ்விடத்தில் புலம்பி நிற்பேனா என்பதை குறித்து இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்கிறது. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அம்மாமன் ஊத்திய கிதாபு வராஅ, சிலருக்கு அல்லாஹ் முதுகுக்கு முன்னாடி தூக்கி எறிஞ்சிடா போலாந்தா, அவன் கையில கூட கொடுக்கறது இல்லை. அப்ப இதுவன் இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குரியவனாக இருக்கிறான் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறார். இதை நினைத்து கவலைப்பட வேண்டும், இதுக்காக அஞ்சணும். அல்லாஹ் வலது கையில் நமக்கு ஏடை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதே அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அதுக்கு நாம என்ன செய்யணும், போய் எடுத்து படிப்போம். அதே போன்று இடது கையில் நாம் அந்த ஏடை வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் அது என்ன காரணத்தினால் இடது கையில் வாங்கினான் என்ற அந்த செய்தியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சேர்த்தே சொல்கிறான். அதை படித்து அதிலிருந்து அந்த இடது கையில் வாங்கக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இறைவனை அஞ்சுவது என்பது, அல்லாஹ்வை பயப்படுவது என்பது அவன் முன்னால் நிப்பாட்டப்படக்கூடிய இந்த நாள்ல அவனுடைய தண்டனையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது. அப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இரையச்சம் என்ற இந்த உணர்வு தான் நம்மை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க அழகான முறையில அவங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல சொன்ன உபதேசங்கள்ல ஒரு உபதேசம், இன்னி அத்துக்காக்கும் இல்ல, உங்களை விட நான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுகிறேன் என்று சொல்லி. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தான் நமக்கு வாழ்வியல் முன்மாதிரி. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இறைவனை அஞ்சினார்கள் சிந்தித்து பாருங்கள். எந்தெந்த விஷயத்திற்கெல்லாம் அல்லாஹ்வை பயந்தார்கள். ஒரு நாள் பசி மயக்கம், பசியில் தான் இருக்கிறாங்க, ஒரு பேரித்தம்பழம் கிடைக்கிறது, அதை எடுத்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் இது சதக்காவுடைய பொருளாக இருக்குமோ என்று அச்ச உணர்வு இல்லை என்றால் நான் சாப்பிட்டு இருப்பேன் என்று சொன்னாங்களே.
இறையச்சத்துடைய உச்சம் இல்லையா இதெல்லாம்? ஒரு பசியில ஒரு முடியாத நேரத்தில் சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தை அந்த ஒரு ஒரு துண்டு பேரித்தம்பழத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி இது சதக்காவுடைய பொருளாக இருந்தால் அல்லாஹ் எனக்கு தடுத்த ஒன்றாக ஆகிவிடுமே என்று சொல்லி அதிலிருந்து எப்படி விலகினார்களோ அது போன்று நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் ஆகுமாக்கப்பட்ட அந்த விஷயத்தை மற்றும் அல்லாஹ்வால் ஹலாலாக்கப்பட்ட அந்த காரியத்தை மற்றும் உண்ணக்கூடிய விஷயத்திலும் நம்முடைய செயல்பாட்டு விஷயத்திலும் நாம் பேணக்கூடிய நன்மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களாக நம்முடைய இபாதத்துகள் விஷயத்துல, நம்முடைய பேச்சு விஷயத்துல, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டு விஷயத்திலும் இந்த நேரத்துல இந்த காரியத்தை இந்த உலகத்தில் யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏன்னா மறுமையில் அல்லாஹ் எப்படி அந்த நிலையை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தனியாக அந்த ஏடை கொடுத்துருவான். இக்ரவு கிதாபக்க, உன் ஏடை நீனே படி, இந்த ஏடை நீனே படித்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், சொல்லிடுவான். இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார் இடத்துல கேட்பானாம், என்னுடைய எழுத்தாளர்கள் யாராவது உங்கள் விஷயத்துல கூடுதல் குறையா இருந்து எழுதியிருக்கிறாங்களா? இல்லையா அல்லாஹ், எல்லாம் நான் செஞ்சதுதான் என்று அந்த அடியான் ஒத்துக்கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்கிறார்கள். ஆக நாம் எல்லா சந்தர்ப்பத்திலும் இறைவனால் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். நம்முடைய இடத்துல எந்த எந்த சந்தர்ப்பத்திலும் எடுத்து எழுதக்கூடிய வானவர்கள் இருக்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நன்மையாக இருந்தாலும் பதிவு செய்யப்படுகிறது, தீமையாக இருந்தாலும் அது பதிவு செய்யப்படுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வை எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா தருணத்திலும் அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்து சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.